டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சூழல்ல மேலும் இருநூறு பேரை காணாத சூழல் தொடர்கிறது. மீட்பு பணி தொடர்ந்து வருகிறது. கேரளா மாநிலம் மற்றும் கர்நாடகா மாநிலத்துல தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீடித்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கியிருக்கு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழையின் இந்த சுற்று மேலும் வலுவிழக்க தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நாளை முதல் கேரளா, கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலையோர மா பகுதிகள் எல்லாம் மழையின் தாக்கம் வெகுவாக குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்கள்ல மீட்பு பணி மேலும் விரிவுபடுத்தப்படும், துரிதப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்று ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாரில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வெப்ப வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அதிகபட்சமாகவும், குறைந்தபட்சமாக ஈரோட்டில் பதினெட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல பெய்து வந்த அந்த தீவிரமான மழை சுற்றின் காரணமாக கேரளா மாநிலங்களிலிருந்தும் கர்நாடகா மாநிலத்திலிருந்தும் உபரி நீராக கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கனஅடி தண்ணீர் நேற்றைய தினம் மேட்டூர் அணைக்கு திறக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தற்போது மேட்டூர் அணை தொடர்ந்து முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியில் தொடர்ந்து வருகிறது. அணைக்கு வரும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீரும் வெளியேற்றப்படுகிறது. தற்போது நீர் வெளியேற்றும் அளவு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது மேலும் வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நீர் வரத்தை பொறுத்து நீர் வெளியேற்றத்தையும் படிப்படியாக அதிகரிப்பார்கள். அதிகபட்சமாக இரண்டு லட்சம் வரைக்கும் இரண்டு லட்சம் கனஅடி வரைக்கும் வினாடிக்கு உபரி நீராக வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நாளை, நாளை மறுநாள் போன்ற நாட்கள்ல. இந்த சூழல்ல தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல நாளையுடன் நிறைவு பெறுகிறது இந்த சுற்று. பிறகு அடுத்த இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு மழையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படும் கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல. அதே சமயத்தில் தமிழகத்தில் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உட்புற தமிழகத்துல மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் பதிவாகும். அதே போல உட்புற தமிழகமான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு மாலை இரவு நேரங்கள்ல எதிர்பார்க்கலாம். மேற்குறிப்பிட்ட மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பதிவாகும். பிற கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒட்டுமொத்தமாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அந்த சூழல்ல கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். இப்படி பார்க்கும் பட்சத்துல ஆகஸ்ட் மாதம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. நாளை முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் படிப்படியாக துவங்கும். அது வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக தீவிரமடையக்கூடும். பரப்பளவிலும் தீவிரத்திலும் படிப்படியாக அதிகரிக்கும். அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் இருக்கும். இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையும் பதிவாகும். மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல தான் இருக்கும். மழையின் போது வலுவான இடி மின்னலும் மழைக்கு முன்னதாக வலுவான தரைக்காற்றும் வீசக்கூடும். தற்போது மேட்டூர் அணையிலிருந்து அதிகப்படியான உபரி நீர் திறக்கப்படுகிறது. இந்த உபரி நீர் கல்லணையிலிருந்து அதிகப்படியான நீர் கொள்ளிடம் பகுதிக்கு திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அவ்வாறு கொள்ளிடம் பகுதியில் நீர் திறக்கும் போது மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டத்தின் கொள்ளிடம் கரையோர மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்கள் ஆறுகளுக்கு குளிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்டூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்துக்கும் மேல் கன அடி நீர் திறக்கப்படுவதால் ஆறுகளில் குளிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கால்நடைகளை ஆற்று படுகையோர பகுதிகளுக்கு சென்று மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வதையும் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக வரக்கூடிய ஆடி பதினெட்டாம் பேரு வர சனிக்கிழமை அன்றுதான் டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலான ஆறுகள்ல வந்து நீர் வரத்தும் நீர் பெருக்கும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக இந்த ஆடி பதினெட்டாம் பேரு விழா கொண்டாடும் அனைவருமே ஆறு பகுதிகளுக்கு செல்லாமல் பிற நீர்நிலைகள்ல குளமோ அல்லது குட்டைகளோ அல்லது தங்களது வீடுகளில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயோ தங்களது விழாவை இந்த வருடம் கொண்டாடுங்கள். தேவையின்றி ஆறுகளுக்கு செல்ல வேண்டாம். குறிப்பா வந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் நீண்ட நாள் கழித்து தண்ணீர் வருது அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஆறுகளுக்கு செல்லும் போது அது அசம்பாவிதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீரென நீர் பெருக்கு பெருக்கெடுக்கும், நீர் வரத்து அதிகரிக்கக்கூடும். இது சாதாரணமாக வரக்கூடிய நீர் அல்ல, இது வந்து உபரி நீர் திறக்கப்பட்டு பல லட்சம் கனஅடி நீர் திறக்கப்படுகிறது. அதாவது லட்சக்கணக்கில் கனஅடி நீர் திறக்கப்படுகிறது. அதன் காரணமாக மக்கள், பொதுமக்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேவையின்றி ஆறுகள் பக்க பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல கொள்ளிடம் கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் சற்று பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரசிடம் இருந்தும் மாவட்ட ஆட்சியர்களிடமிருந்தும் வரக்கூடிய தகவல்களை, வரக்கூடிய அறிவுறுத்தல்களை கேட்டு பயன்பெறுங்கள். ஆறுகளுக்கு மீன் பிடிக்க செல்ல போகிறேன் அது போன்ற ஒரு எந்தவித பணிகளையும், அதே போல அதிக நீர்வரத்தை வந்து வீடியோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறேன், இது போன்ற பணிகளையும் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.